ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பன்னிரண்டாவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்டு பேசிய நிர்வாகிகள் we R S Sampath, doctor Rajan Natarajan, முன்னாள் மத்திய அமைச்சர் நெப்போலியன் உள்ளிட்டோர் இந்திய அமெரிக்க உறவில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை களைவதற்கு தமிழர்கள் பாலமாக நிற்கும் முயற்சி இந்த மாநாடு என்று தெரிவித்தனர். அமெரிக்காவின் மேரிலாந்து மாகாண துணைநிலை ஆளுநர் அருணா மில்லர், மேரிலாந்து அமைச்சர் சூசன் லீ, வர்ஜீனியா மாகாண உறுப்பினர் கண்ணன் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இந்தியா அமெரிக்கா இடையேயான பொருளாதார உறவின் மிகப்பெரிய திருப்புமுனை இந்த மாநாடு என்று பாராட்டினார்.
கோரிப்பாளையம் வைவடிவ மேம்பாலம் அமைக்கும் பணிக்காக தமுக்கம் மைதானத்தின் முகப்பில் உள்ள தமிழன்னை சிலையை தற்காலிகமாக அகற்றிவிட்டு மீண்டும் அதே இடத்தில் நிறுவ வேண்டும் என்று மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் வைவடிவ மேம்பாலம் அமைக்கும் கட்டுமான பணி காரணமாக உ வே சுவாமிநாத ஐயர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, தமிழ் அன்னை சிலை, சங்கரதாஸ் சுவாமிகள் சிலை உள்ளிட்டவற்றை வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதில் தமிழன்னை சிலையையும் சங்கரதாச சுவாமிகள் சிலையையும் உலக தமிழ்ச்சங்க வளாகத்திற்கு மாற்ற முடிவு செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை, மொழிப்போர் தினம், தமிழ்நாடு தினங்களில் பொதுமக்கள் தமிழன்னை சிலைக்கு மாலை அணிவித்து வழிபடுவது வழக்கம் என்று கூறப்பட்டுள்ளது. சாலையோரத்தில் உள்ள தமிழன்னை சிலை, சங்கரதாச சுவாமிகள் சிலை ஆகியவற்றால் எந்த பாதிப்பும் இல்லை என்பதால் அவற்றை இடமாற்றம் செய்யும் முடிவை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் சாலை விரிவாக்கப்பணி முடிந்ததும் தமிழன்னை சிலையை தமுக்கம் மைதானம் முன்பு வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.